வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் பெரியார் திராவிட மக்கள் தமிழகத்தின் மாநில தலைவர் மாயாண்டி தலைமையில் நிர்வாகிகள் அளித்த மனுவில் கூறியிருப்பதாவது: நாங்குநேரி தாலுகா ஆழ்வானேரி ஊராட்சி புதுக்குறிச்சி கிராமத்தில் அரசு மதுபான கடை கடந்த வாரம் திறக்கப்பட்டது. இதன் காரணமாக இந்த பகுதியில் இருக்கும் ஆழ்வானேரி, பருத்திப்பாடு, இட்டேரி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட கிராமங்களில் வசிக்கும் மது பிரியர்கள் பயனடைந்தனர். ஆனால் கடை திறக்கப்பட்ட சில நாட்களிலேயே மூடப்பட்டது. இதனால் வேறு கடைக்கு செல்வதற்கு சுற்று வட்டாரத்தில் வசிக்கும் மதுப்பிரியர்கள் சுமார் 15 கிலோமீட்டர் தூரம் செல்ல வேண்டியுள்ளது. எனவே தாங்கள் தயவு கூர்ந்து மூடப்பட்ட மதுக்கடையை மீண்டும் அதே இடத்தில் தொடர்ந்து செயல்பட அனுமதி அளிக்க வேண்டும். இவ்வாறு அதில் கூறப்பட்டிருந்தது.
ஆழ்வானேரி கிராமம் புதுக்குறிச்சியில் உள்ள மதுபான கடை திறக்க கோரி ஏற்கனவே திறந்த கடையை தான் மூடிட்டாங்க. ஆர்ப்பாட்டம் பண்ணி மூடிட்டாங்க. மக்கள் மனு கொடுத்து அந்த இடத்துல மதுபானம் இல்லாமல் மக்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க. ஏன்னா ஒரு 10-15 கிலோமீட்டர் சுற்றளவில் வந்து பொன்னாக்குடி, அடுத்து அந்த ரெட்டியார்பட்டி, அம்பலம், இந்த மாதிரி மக்கள் ரொம்ப சிரமப்பட்டு தான் போக வேண்டியிருக்கு. ஏன்னா அந்த மூடப்பட்ட கடையை மீண்டும் திறக்க கோரி பெரியார் கழகத்திலேருந்து மனு கொடுக்கோம். பெரியார் கழகம் வந்து மதுவுக்கு எதிரானவங்க தான். ஆனால் மக்களுக்கு ஆதரவு என்றைக்கு உண்டு. மக்கள் சிரமத்துக்காக அந்த கடையை மீண்டும் திறக்க கோரி ஐயா கலெக்டரிடம் மனு கொடுக்க வந்திருக்காங்க. பெரியார் கழகத்தில், பெரியார் திராவிட மக்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.